அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை திருத்தூதர் பணிகள் நூல் முதல் அதிகாரம் 11வது இறை வார்த்தை. கலிலேயரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே நிற்கிறீர்கள்? இந்த இயேசு உங்களிடமிருந்து விண்ணேற்றம் அடைந்ததை கண்டீர்கள் அல்லவா? அவ்வாறே அவர் மீண்டும் வருவார் என்றனர் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பரிவுள்ளம் கொண்டவராக, இரக்கம் நிறைந்தவராக, மனது உருக்கம் உடையவராக தோன்றிய இயேசு இப்பொழுது நீதியின் அரசராக தோன்ற போகிறார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் வாயிலிருந்து வந்த ஒவ்வொரு வார்த்தையிலும் அன்பும் இரக்கமும் வெளிப்பட்டது. இப்பொழுதோ அவர் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையிலும் நீதியும் நேர்மையும் வெளிப்படும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் செய்த செயல்களில் இரக்கமும் பரிவும் வெளிப்பட்டது. இப்பொழுது அவர் செய்கிற ஒவ்வொரு செயலிலும் நீதியும் நேர்மையும் வெளிப்படும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எளிமையில் தோன்றிய இயேசு இப்பொழுது மகிமையோடு மாட்சிமையோடு தோன்ற போகிறார். ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வான தூதர்கள் புடைசூழ மாட்சிமையோடு வரும் ஆண்டவர் இயேசு மாட்சிமிகு அரியணையில் அமர்ந்து நீதி தீர்ப்பு வழங்கப் போகிறார். அப்பொழுது இறந்தோருள் சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவரும் உயிர் பெற்று எழுந்து அவர் முன்னே நிற்பார்கள் என்றும், அப்பொழுது நூல்கள் திறந்து வைக்கப்படும் என்றும், அந்த நூல்களில் இறந்தோரின் செயல்கள் எழுதப்பட்டிருக்கும் என்றும், அந்த செயல்களுக்கு ஏற்ப அவர் அவருக்கு தீர்ப்பு வழங்கப்படும் என்றும் திரு வெளிப்பாடு புத்தகம் 20ஆம் அதிகாரம் 11, 12 இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இந்த உலகில் நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்களும் அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும் என்றும், அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற நமது செயல்களுக்கு ஏற்ப இறுதி நாளில் தீர்ப்பு வழங்கப்படும் என்றும் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இறுதி நாளின் தீர்ப்பு பிறர் அன்பின் அடிப்படையில் தான் இருக்கும் என்று ஆண்டவர் இயேசு புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 25ஆம் அதிகாரத்தில் தெளிவாக சொல்லிவிட்டார். எனவே இந்த உலகில் நாம் பிறரை அன்பு செய்து பிறருக்கு நன்மை செய்து வாழ்வோம் என்று சொன்னால் இறுதி நாளில் ஆண்டவர் இயேசு தோன்றும் போது நாம் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக் கொள்வோம். மாறாக இந்த உலகில் நாம் நம்மை போல் பிறரை அன்பு செய்யாமல் பிறருக்கு தீமை செய்து வாழ்வோம் என்று சொன்னால் இறுதி நாளில் ஆண்டவர் இயேசு தோன்றும் போது நாம் நரகத்தில் தள்ளப்படுவோம். அங்கு அழுகையும் வேதனையும் இருக்கும் என்று இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆண்டவர் இயேசு தீர்ப்பு வழங்கும் போது அந்த தீர்ப்பு நியாயமான நேர்மையான தீர்ப்பாக இருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவேதான் திரு பாடல்கள் 51ஆம் அதிகாரம் 4ஆம் இறை வார்த்தை இவ்வாறு சொல்லும், உம்முடைய தீர்ப்பில் நீர் மாசற்றவராய் இருக்கிறீர் என்று அந்த இறை வார்த்தைகள் சொல்லும். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, புனித பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார், இந்த உலகத்திற்கு வந்தபோது நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை, அதே போல் இந்த உலகத்தை விட்டு நாம் செல்லும் போதும் எதையும் கொண்டு போக முடியாது என்று புனித பவுல் அங்கு தெளிவாக சொல்லுவார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகத்தை விட்டு நாம் செல்லும் போது எதையும் கொண்டு போக முடியாததால் இந்த உலகத்தில் வாழும் நாளெல்லாம் நம்மிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். நம்மிடம் இருப்பதை இல்லாத மக்களோடு பகிர்ந்து வாழ்வோம். பிறரை அன்பு செய்து வாழ்வோம். பிறருக்கு நன்மையே செய்து வாழ்வோம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு தோன்றும் போது அந்த நாளிலே நாம் நிலை வாழ்வை பரிசாக பெற்று இயேசுவோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைந்து அங்கு நித்தியத்திற்கும் நாம் மகிழ்ந்து இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் அப்பா, ஆண்டவர் இயேசு வரும்போது நிலை வாழ்வை நாங்கள் உரிமையாக்கி கொண்டு ஆண்டவர் இயேசுவோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைந்து அங்கு நித்தியத்திற்கும் நாங்கள் அவரோடு வாழ வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து எங்களிடம் உள்ளதை பிறரோடு பகிர்ந்து கொண்டு வாழும் போது அப்பா பிதாவே, எந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து ஆண்டவர் இயேசு வரும்போது அது நிலை வாழ்வை எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.